இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தமிழகத்தில் ஏராளமான அரசு பஸ்களின் நிலை மிகவும் கவலைக்குரியதாக உள்ளது. வேறு வழியின்றி அதை இயக்கும் டிரைவர், கண்டக்டர்களின் நிலை அதைவிட பரிதாபம். அதில் பயணம் செய்யும் மக்களுக்கு ஒவ்வொரு நாளும் விஷப்பரீட்சையாகவே மாறிவிட்டது. அடிக்கடி பழுதாகி நின்று விடுவதால் தள்ளும் நிலை ஒரு பக்கம் இருந்தாலும், மழை பெய்தால் பஸ்ஸுக்குள் பயணிகள் மீது மழைநீர் கொட்டுவதும், பின்பக்க கண்ணாடி இல்லாத பஸ் படிக்கட்டே தனியாக கழன்று விடுவது, சீட்டுடன் கண்டக்டர் ரோட்டில் விழுவது என தினமும் ஏதாவது ஒரு சம்பவம் தொடர்கதையாகிவிட்டது. அந்த வரிசையில் அடுத்த சம்பவம் Sirkali யில் நடந்துள்ளது. Sirkali அருகே உள்ளது வடரங்கம் கிராமம். அங்குள்ள மக்கள் அனைவரும் பள்ளி, கல்லூரி பணிகள் என அனைத்து தேவைகளுக்கும் Sirkali நகரத்துக்கு வர அரசு பஸ்ஸையே நம்பியுள்ளனர். வடரங்கத்திலிருந்து Sirkali நோக்கிச் சென்ற A8 என்ற அரசு பஸ் பனங்காட்டாங்குடி பகுதியில் பயணிகளை ஏற்றிக்கொண்டு புறப்பட்ட போது திடீரென இடது பக்க முன் சக்கரம் கழன்று பஸ்ஸுக்கு முன் தனியாக ஓடியுள்ளது. இதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த பயணிகள் அலறினர். டிரைவர் விபத்து ஏற்படாதபடி சாமர்த்தியமாக பஸ்ஸை சாலையோரம் நிறுத்தினார். இதனால் பயணிகள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர்.